அரை ஏக்கர் தண்டுக்கீரை தோட்டத்தை நாம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம். அரை ஏக்கருக்கு அஞ்சு கிலோ தண்டுக்கீரை விதையை இறைக்கணும், இறைச்சிடலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், அடி உரமாக டிஎப் இறைச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லி. பழுக்க ஓட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சால் ஓட்டி இருக்கோம். ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட்டிங் நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம தண்டுக்கீரைக்கு பார்த்தீங்கன்னா நாலு இலை அஞ்சு இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உரம் கொடுக்க போகிறோம். அரை ஏக்கருக்கு ஒரு மூட்டை பதினாறுக்கு பதினாறு ஐபிஎல் உரத்தை விட போகிறோம். தண்டுக்கீரை இலைகளுக்கு பின்னாடி முட்டைப்பூச்சி தாக்குதல் வரும். அதுக்காக இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ தண்டுக்கீரை விதை இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஈவனாக நம்ம டிராக்டரில் ரொட்டவேட்டர் ஓட்டணும். இப்போ ஒரே ஈவனாக நம்ம டிராக்டரில் ரொட்டவேட்டர் ஓட்டி முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம தண்டுக்கீரை விதையை இறக்க வேண்டியது தான். அரை ஏக்கருக்கு நம்ம அஞ்சு கிலோ தண்டுக்கீரை விதை வாங்கியிருக்கோம். சிறுகீரையை பொறுத்த வரைக்கும் அரை ஏக்கருக்கு நம்ம பத்து கிலோ இறைக்கலாம். வெந்தயக்கீரை நம்ம ஐம்பது கிலோ இறைக்கலாம். ஆனால் நம்ம வந்து தண்டுக்கீரை வந்து அரை ஏக்கருக்கு நம்ம அஞ்சு கிலோ இறைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை இலைகள் பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அரை ஏக்கருக்கு அஞ்சு கிலோ இறைக்கணும். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம். நல்ல ஞாபகம் இருக்கட்டும், அரை ஏக்கருக்கு அஞ்சு கிலோ தண்டுக்கீரை விதையை இறைக்கணும். இறைச்சிடலாம். விதை இறைச்சி நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடி உரமாக டிஎப் இறைக்கணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அடி உரமாக டிஎப் இறைச்சே ஆகணுமா அப்படின்னு சொல்லி. அதாவது நண்பா, இறைக்கலைன்னா கூட பரவாயில்லை, ஆனால் இறைச்சோன்னா விதை முளைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தாக முளைக்கும். இப்போ அரை ஏக்கருக்கு நம்ம அரை மூட்டை அடி உரமாக டிஎப் கொடுக்க போகிறோம். இறைச்சிடலாம். டிராக்டரில் நம்ம பழுக்க ஓட்டிடலாம். டிராக்டரில் பழுக்க ஓட்டி நம்ம முடிச்சாச்சு. அதாவது நம்ம பழுக்க ஓட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சால் ஓட்டி இருக்கோம். நம்ம ரெண்டு சால் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா விதை வந்து பரவலாக செதறும். அப்படி செதறும் போது பார்த்தீங்கன்னா விதை முளைக்கும் போது ஒரே ஈவனாக முளைக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் செட் செய்யணும்.
ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட்டிங் நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம விதைச்சிருக்கிற தண்டுக்கீரை விதை முளைக்க த்ரீ டேஸ் ஆகும். த்ரீ டேஸ் கழிச்சு வேற லெவலாக முளைச்சிருக்கு. எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம தண்டுக்கீரைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதாவது நம்ம தண்டுக்கீரை இப்போ ரெண்டாவது இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை ஒவ்வொன்றா சாவ ஸ்டார்ட் ஆகும். வெயில் ஜாஸ்தி இருக்கிறதால அரை ஏக்கரில் நம்ம தண்டுக்கீரைக்கு நம்ம ஐம்பது லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்டுக்கீரைக்கு பார்த்தீங்கன்னா நாலு இலை அஞ்சு இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உரம் கொடுக்க போகிறோம். ஒருவேளை நம்ம உரம் தாமதப்படுத்தினா பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இலைகள் மாறிட்டு உட்காந்த இடத்துல இருந்துரும். கரெக்டாக நம்ம அஞ்சாவது இலை ஆறாவது இலை வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஐம்பது கிலோ உரம் மூட்டையை நம்ம கொடுக்க போகிறதுல நாம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் உரத்தை கொடுக்க போகிறோம். ட்ரிப் உரத்தில் இருபதுக்கு இருபது ட்ரிப் உரத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கிலோ ட்ரிப் உரத்தை வாங்கியிருக்கோம். அதாவது இந்த ட்ரிப் உரத்தை நம்ம ஸ்ப்ரிங்க்லரில் கொடுக்கறது எப்படின்னா ஒரு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி நம்ம தண்டுக்கீரையை நல்லா நனைச்சிடணும். அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக நம்ம தண்டுக்கீரையில தெளிச்சிடுவோம். உரம் கொடுத்து முடிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணி விட்டு நம்ம மோட்டர் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம அதிக நேரம் தண்ணி விட்டால் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த உரம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யாம போக வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு பத்து நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டு நம்ம மோட்டர் ஆஃப் பண்ணிடணும். நம்ம அஞ்சு கிலோ இருபதுக்கு இருபது ட்ரிப் உரத்தை நம்ம நூறு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரையில் தண்ணி நல்லா பாஞ்சு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து ட்ரிப் உரத்தை ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக நம்ம தண்டுக்கீரைக்கு விட்டுடலாம். இப்போ நம்ம தண்டுக்கீரைக்கு ட்ரிப் உரம் இருபதுக்கு இருபது கொடுத்து முடிச்சாச்சு.
இந்த ஸ்டேஜில் தண்டுக்கீரை இலைகள் மேலே உரம் பட்டு வெந்து போயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுவாங்க. இதனாலேயே நிறைய பேர் வந்து உரம் வந்து இறைக்க மாட்டாங்க. அப்படி நம்ம இந்த ஸ்டேஜில் உரம் இறைக்கலைன்னா கண்டிப்பாக தண்டுக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறிடும். அப்படி மஞ்சளாக மாறும்போது இதை நம்ம சேல் பண்ண முடியாது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனலாக ஒரு உரம் கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா தான் நம்ம தண்டுக்கீரை வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா அரை ஏக்கருக்கு ஒரு மூட்டை பதினாறுக்கு பதினாறு ஐபிஎல் உரத்தை விட போகிறோம். நம்ம இந்த உரத்தை விடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக இந்த இலைகள் மேலே உரம் பட்டாலும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி நம்ம தண்ணி விட்டோம்னா நம்ம தண்டுக்கீரைக்கு எந்த ஒரு பாதிப்பையும் அந்த உரம் கொடுக்காது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம உரம் இறச்சி முடித்த உடனே ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி தண்ணி விட்டுருங்க, இறச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனலாக ஒரு ஸ்ப்ரே பண்ணதும் நம்ம தண்டுக்கீரை தோட்டத்தை நம்ம சேல் பண்ண வேண்டியது தான். முக்கியமாக தண்டுக்கீரையில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தண்டுக்கீரை இலைகளில் வந்து எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வராமல் நம்ம பார்த்துக்கணும். சிறுகீரையில் வர்ற அதே பிரச்சனை தண்டுக்கீரை இலைகளுக்கு பின்னாடி முட்டைப்பூச்சி தாக்குதல் வரும். அதுக்காக இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா புழு எதுவும் தாக்காமல் இருக்க இது ரெண்டுக்காக நம்ம ஃபைனல் ஸ்ப்ரேல ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இந்த ஸ்ப்ரே நம்ம முடித்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை நம்ம சேல் பண்ண வேண்டியது தான். நம்ம என்ன ஸ்ப்ரே செய்ய போகிறோங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்லலை, கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். இப்போ வந்து அரை ஏக்கருக்கு நம்ம ஐம்பது லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்போ நம்ம தண்டுக்கீரை சாகுபடி நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த தண்டுக்கீரை சாகுபடி செய்ய நமக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னா நமக்கு இருபத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. இருபத்தஞ்சாவது நாள் நம்ம தண்டுக்கீரை தோட்டத்தை நம்ம சேல் பண்ணியாச்சு. என்ன விலைக்கு நம்ம சேல் பண்ணியிருக்கோம்னா அரை ஏக்கர் தண்டுக்கீரை தோட்டத்தை நாம வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு அழகான அறுவடை எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான அறுவடையை இப்போ நீங்க பாத்தீங்க. இப்போ அரை ஏக்கர்ல தண்டுக்கீரை சாகுபடி செய்ய எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது அரை ஏக்கர் தண்டுக்கீரை சாகுபடி செய்ய நமக்கு வந்து அஞ்சு கிலோ விதை தேவைப்பட்டது. ஒரு கிலோ தண்டுக்கீரையோட விலை நானூற்றி ஐம்பது ரூபாய். அப்படி பார்த்தா விதைக்கு மட்டும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு. அடுத்ததாக நம்ம அடி உரமாக நம்ம டிஎப் கொடுத்துருந்தோம். அரை ஏக்கருக்கு நம்ம அரை மூட்டை கொடுத்தோம். டிஎப்போட காஸ்ட் எட்நூறுரூபா. ஸ்ப்ரேயிங் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்தோம்.
ரெண்டு ஸ்ப்ரேயிங்கோட காஸ்ட்டும் நமக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இதுக்கு அடுத்ததாக ஃபெர்டிலைசர், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரிப் உரத்தை நம்ம கொடுத்தோம். அரை ஏக்கருக்கு நம்ம அஞ்சு கிலோ ட்ரிப் உரத்தை கொடுத்தோம். ஒரு கிலோ ட்ரிப் உரத்தோட காஸ்ட் வந்து நூற்றி அறுபது ரூபாய். அப்படி பார்த்தா அஞ்சு கிலோ ட்ரிப் உரத்தோட காஸ்ட் வந்து எட்நூறுபா ஆச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு உரம் கொடுத்தோம். பதினாறுக்கு பதினாறு ஐபிஎல் உரத்தை கொடுத்தோம். அரை ஏக்கருக்கு நம்ம ஒரு மூட்டை ஐபிஎல் உரத்தை நம்ம கொடுத்தோம். அந்த உர மூட்டையோட காஸ்ட் வந்து ஆயிரத்தி நானூறுரூபா ஆச்சு. இப்போ மொத்தமாக அரை ஏக்கரில் நம்ம தண்டுக்கீரை சாகுபடி செய்ய நமக்கு எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்த்தா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு. இதில் வந்து நம்ம டிராக்டரில் உழவு செஞ்ச கூலியெல்லாம் நம்ம சேர்க்கலை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து இந்த நிலத்துல எந்த ஒரு சாகுபடி செய்யலைன்னா கூட நம்ம வந்து உழவு செஞ்சு சுத்தமாக வச்சுருப்போம். அதனால் நம்ம டிராக்டரில் உழவு செஞ்ச கணக்கை நம்ம இதில் சேர்க்கலை. இப்போ வந்து இந்த தண்டுக்கீரை சாகுபடியை நம்ம எத்தனை நாளில் முடித்தோம்னா முப்பது நாளுக்குள்ளே இந்த தண்டுக்கீரை சாகுபடியை நம்ம முடித்தோம். அரை ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் ஐயாயிரம் கட்டு தண்டுக்கீரை கிடைக்கும். நம்ம என்ன விலைக்கு சேல் பண்ணியிருக்கோம்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம தண்டுக்கீரை செலவு போக ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போக நமக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ள பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா நமக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இப்போ வந்து அப்டேட்ல தண்டுக்கீரை ஒரு கட்டோட விலை அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான். இருந்தாலும் ஒரு மாசத்துல தண்டுக்கீரை சாகுபடி செஞ்சு செலவு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா போக நமக்கு வந்து லாபம் வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா லாபம் கிடைச்சிருக்கு ஒரு மாசத்துக்குள்ள. இந்த தண்டுக்கீரை சாகுபடி பத்தின முழு தகவலையும் நான் வந்து இந்த வீடியோல பதிவு செஞ்சிருக்கேன்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்க மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தண்டுக்கீரை சாகுபடி செய்யணும் அப்படிங்கிற விவசாய நண்பர்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். இது மாதிரி நம்ம அடுத்தடுத்து விளைச்சல்ல சந்திக்கலாம். நன்றி.